Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ரேஷன் கார்டில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் ரேஷன் கார்டு உங்களது தொலைஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரியான ரீசனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக உங்ககிட்ட பிசிக்கல் கார்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து வராது. ஓகேங்களா? நம்ம திரும்பவும் வந்து ரீப்ரிண்ட் வந்து கொடுத்து புதுசாக அப்ளை பண்ணால் தான் வரும். ஓகேங்களா? அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் வந்து இப்போ கரெக்ஷன் பண்ணது வந்து எனக்கு ரேஷன் கார்டு தேவைப்படுது அப்படின்னா ஆன்லைனில் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், வெறும் மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி. அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுளில் போயிட்டு TNPDS அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஓகேவா? கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் TNPDS, அதாவது ரேஷன் இது ரிலேட்டடாக வந்து இதில் தான் வந்து நம்ம எல்லாமே வந்து பண்ணுவோம். ஓகேவா? அப்புறம் எப்படி கரெக்ஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, நேம் சேஞ்ச் பண்ணுறது, ஏஜ் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ரேஷனுன்ட்டு தனியாக ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கோம், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து பயனாளர் நுழைவு அப்படின்ற ஆப்ஷனை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் வந்து கேட்கும். இங்கே வந்து எந்த மொபைல் நம்பரை கொடுக்கணுன்னா நம்ம ரேஷன் கார்டு கூட லிங்கான மொபைல் நம்பரை வந்து கொடுக்கணும். ஓகேவா? நம்ம வீட்டில் பெரும்பாலும் வந்து அப்பாதோ இல்லை அம்மாதோ தான் வந்து கொடுத்துருப்போம் ரேஷன் கார்டுக்கு. அதனால் வந்து அந்த நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கீழே கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நம்பர் தான் ஈஸியாக என்ட்ரி பண்ணிவிடுங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே நம்ம ஓடிபி வந்து அந்த மொபைல் நம்பருக்கு வந்து போவோம். ஓகேவா? அந்த ஓடிபியை வந்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எடுத்து போட்டு பதிவு செய் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். சிம்பிள் தான். மொபைல் நம்பர் போட்டாச்சு, ஓடிபி அனுப்பிச்சாச்சு, ஓடிபி அனுப்பிச்சு எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்குது பாருங்கள். ஓகேவா? குடும்ப தலைவரோட பெயர், அப்புறம் குடும்ப அட்டை எண் அப்படின்ட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஓகேவா? இதில் வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள்லாம் கூட செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? யார் யாரெல்லாம் வந்து பேர் போட்டிருக்கு, என்ன ஏதுன்ட்டு, அவங்களோட ஏஜ் லிமிட்டு, ஆதார் கார்டு நம்பர்லாம், டேட் ஆஃப் பர்த்து, வயது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து இதிலே வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் இதில் ஹோம் பேஜ்லேயே வந்துட்டு மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும். க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு PDF வந்து டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணோம்னா அதுதான் நம்மளோட ரேஷன் கார்டு. இந்த ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து இருக்கும். ஓகேவா? ஏதாச்சும் ப்ரூஃபு கேட்டால் கூட நீங்கள் இதையே வந்து பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு சில பேருக்கெல்லாம் ரேஷன் கார்டு வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு வந்து இன்னும் நேரில் வந்து வந்திருக்காது. அதனால் வந்து நீங்கள் எதையே கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? எது ப்ரூஃப்னாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அது வர வரலாம் வந்துச்சுன்னா அந்த ரேஷன் ஸ்மார்ட் கார்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகேவா? நம்ம சேனலில் ரேஷன் கார்டு புதுசாக நியூவாக எப்படி அப்ளை பண்ணுறது, கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட் லிங்க்கும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? எந்த டவுட்டாக இருந்தாலும் comment செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரியான உடனுக்குடனான இன்ஃபர்மேட்டிவான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.